எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சிமகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு எம்டிவி நேயர்களுக்காக இந்த வருடம் குரோதன வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி 1/5/24 அன்று நடக்க இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு செல்கின்றார். இந்த பெயர்ச்சி பலன்களை பற்றி நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். அன்பு மீனராசி நேயர்களே, மீனராசி என்பவர்களுக்கு குரு பகவான் எவ்வாறாக இருக்கிறார்? குரு பகவான் இந்த மீனராசி என்பவர்களுக்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இப்போ இந்த மூன்றாம் இடம் என்பது ஜாதகருக்கு ஒரு விதமான ஒரு மன கஷ்டத்தை கொடுக்கலாம். ஒரு அதாவது உடம்பில் ஒரு வலியை நோயை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அப்போது இது நிரந்தரமா, இது தேவையா, இப்படிலாம் நம்ம நிறைய பேர் கேட்பாங்க. கண்டிப்பாக மன கஷ்டம் வருமா அப்படின்னா வரணும்னு அவசியம் இல்லை. வரக்கூடிய அமைப்பு இருக்குது. குரு பகவான் மூன்றாம் இடத்துல இருந்தால் வரும் தான். ஆனால் அதை நாம் போக்குவதற்கு என்ன வழி என்பதை தான் நாம் ஆராய வேண்டும். ஜோதிடம் அதைத்தான் கூறும். அப்போ இதை போக்குறதுக்கு என்ன வழி, நாம் என்ன செய்தால் போகும்? மன கஷ்டம் எனக்கு வேண்டாம், நாம் எப்பொழுதுமே சந்தோஷமாக ஜாலியாக இருக்கணும் அப்படின்னா சித்தர்கள், நீங்கள் ஒரு சித்தர்களை கேட்டிங்கன்னா எப்பொழுதுமே ஆனந்தமாக இருக்கக்கூடியவர்கள் சித்தர்கள். எப்பொழுதுமே சந்தோஷமாக ஆனந்தமாக யோகமாக வாழக்கூடியவர்கள் ஞானிகள். இப்போ அந்த நிலைக்கு நாம் போனோம்னா அப்போ நான் சாமியார் ஆகணுமா? சித்தர்கள் உங்களை சாமியாராக சொல்லவில்லை, ஞானிகள் உங்களை சாமியாராக சொல்லவில்லை. யாரையுமே அவர்கள் என்ன பண்ணாங்க, நீ சாமியார் ஆகிட, நீ நல்லா இருப்ப அப்படின்னு சொல்ல, அதாவது அவங்க சொல்ல வந்த விஷயத்தை நாம் மாறி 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 தப்பு தப்பாக எடுத்துக்கிறோம். நீ கல்யாணம் பண்ணாத, குடும்பஸ்தனாக இருக்காத அப்படின்னு சொல்லவே இல்லை. அப்படி கல்யாணம் பண்ணாத குடும்பஸ்தனாக இருக்காதேன்னு சொல்லியிருந்தா நம் ஆணும் பெண்ணும் பிறப்பு என்ற ஒன்று இருக்கவே இருக்காது. அப்போது இந்த இடத்துல கல்யாணம் பண்ணணும், குழந்தைங்களோட சந்தோஷமாக இருக்கணும், அந்த குடும்ப இல்லறத்தோட நல்லறம் செய்ய வேண்டும். அதுதான் அவர்களுடைய தாற்பயம். அப்போது ஏன் அவங்களுக்கு மட்டும் கல்யாணம் இல்லை அப்படின்னா எல்லா சித்தர்களுக்கும் திருமண பாக்கியம் உண்டு, திருமணம் நடந்திருக்கிறது. அகத்தியருக்கு லோபமுத்ரா என்ற ஒரு அற்புதமான ஒரு மனைவியுடன் அவர் வாழ்ந்ததாக சொல்லப்படும். காகபுஜண்டருக்கு மனைவி உண்டு, அகத்தியருக்கு மனைவி உண்டு. இந்த மாதிரி நிறைய சித்தர்களுக்கு மனைவியோடு வாழ்ந்தார்கள். நம்ம என்ன பண்ணுறோன்னா சித்தர்களுடைய வழிபாட்டு முறைகளை நம்ம எடுத்துக்கிறோமே தவிர அதுக்கு பிறகு நடக்கக்கூடிய விஷயங்களை நாம் எடுத்துக்கொள்வதில்லை. முழுமையாக எதை செய்தாலும் முழுமையாக. இப்போ அருணகிரிநாதரும் இல்லறத்திலிருந்து தான் வந்தார், வள்ளலாரும் இல்லறத்திலிருந்து தான் வந்தார். என்னன்னா அந்த இல்லறத்தில் இருந்தது பாதையை மட்டும்தான் சொன்னார்களே தவிர மீதி பாதையை நமக்கு சொல்லவில்லை.
அவர்கள் என்ன ஆனார்கள் ஏதானார்கள் நம்மளுடைய கொஸ்டின் கேட்டு நம்ம பயந்து ஒதுக்குறோம். ஞானிகளுடைய நிலை பற்றற்ற நிலைக்கு போகிறது மட்டுமில்லை, பற்றுடன் வாழ்தலும், பற்றற்ற நிலையில் பற்றுடன் பற்றி இருத்தலே ஞானியாகும். அப்போ இந்த இடத்துல கஷ்டங்கள் நம்ம விலகணும்னா நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு பற்றுடன் பற்றற்ற நிலையில் இருக்கணும். எப்படி பற்றுடன்? கோவிலுக்கு போனோம், நம்ம வந்து அப்பா என் கடமையை நான் செஞ்சிட்டேன், என்னுடைய கடமை எனக்கு கைங்கரியம் இதுதான், நான் இந்த கைங்கரியத்தெல்லாம் கொடுத்துட்டேன், நீங்கள் பார்த்துக்குங்க. அவரை பற்றுடன் பற்றணும். ஆனால் அதை பற்றற்ற நிலையில் இருக்கணும். எல்லாம் நீ பார்த்துக்கிற, எனக்கும் அதுக்கும் கவலை, அது மேலே பற்றே கிடையாது. இது அந்த கவலை மேலே அச்சோ நமக்கு இது ஆயிடுமோ அப்படின்னு ஒரு கலக்கம், அது மேலே பற்றி நம்ம மனசு நின்னா நமக்கு வருத்தம் இருந்துகிட்டே இருக்கும். பற்றற்ற நிலையில் பற்றுடன் பற்றி இருத்தலே பற்றற்ற நிலையாகும். அப்படின்னா நம்ம வந்து எது மேலேயுமே பற்றற்ற நிலையை கொண்டு போகணும். எந்த ஒரு நிலையிலும் நம் மனசு எளிதில் பயப்படக்கூடிய முடியாத அளவில் நம்ம இருக்கணும். எதுக்கும் வசியம் ஆகக்கூடாது. ஒரு டிவி மேலே ஆசை இருக்கக்கூடாது, ஒரு ஃப்ரிட்ஜு மேலே ஆசை கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு எண்ணத்தை நம்ம ஒரு நிலைப்பாட்டை நம்ம கொண்டு வந்துட்டோம்னா நமக்கு பற்றற்ற நிலை உருவாகும். அதனால் கஷ்டங்கள் இல்லை. அப்போ நம்ம சன்னியாசி ரேஞ்சுக்கு போகிறோம். நம்ம சன்னியாசி ரேஞ்சுக்கோ சித்தர் ரேஞ்சுக்கோ நம்ம இல்லைப்பா நான் சாதாரணமாக இருக்கிறேன். அப்போ நீங்கள் ஒரே ஒரு விஷயம் பண்ணுங்கள். இந்த மன எளிமையான வழி என்னென்னா, நேராக சுவாமி ஜீவசமாதி வழிபாட்டை பண்ணுங்க. இந்த இடத்துல லக்னாதிபதியும் குரு பகவானே, லக்னத்திற்கு 10ஆம் அதிபதியும் குரு பகவானே. குரு பகவான் எங்கே இருக்கிறாருன்னா, குரு பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறார். குரு பகவான் யாரை பார்க்குறார்? கலத்திரஸ்தானத்தை பார்க்குறார். லக்னத்திற்கு லாபஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ இந்த லாபஸ்தானம் கலத்திரஸ்தானமும் உங்களுக்கு பலத்தை கொடுக்குமானா கண்டிப்பாக மிக அற்புத பலனை தரும். நண்பர்கள் மூலியமாக நமக்கு வருமானத்தை தரக்கூடியது, லாபங்கள் நமக்கு பெருகக்கூடிய ஒரு தன்மை. ஆனால் இங்கே எப்படி இருக்குது? நம்மளால் வருமானம் இருக்குதா, நம்மளால் தொழில் இருக்குதா அப்படின்னா இந்த இடத்துல நம்மளால் வருமானம், அந்த வருமான ஸ்தானத்திற்கு 2ஆம் இடத்துல இருக்கிறார். வருமான ஸ்தானம் குரு பகவானுக்கு 12ஆம் இடத்திபதியாக மாறுகிறார். அதனால் அந்த இடத்துல நமக்கு ஒரு சற்று தொய்வு ஏற்படக்கூடியது. அப்போ இங்கே யாரால் நமக்கு வருமானம் வரும்? கலத்திரத்தின் மூலியமாக வருமானம் வரும், நண்பர்கள் மூலியமாக வருமானம் வரும். இப்போ நம்ம வந்து லாபம் யாரால் வரும்? கலத்திரத்தின் மூலியமாக வரும், நண்பர்கள் மூலியமாக, ஆணோ பெண்ணோ அவரவர்களுடைய கலத்திரத்தின் மூலியமாக வருமானங்கள் வரக்கூடிய ஒரு தன்மை, பாக்கியங்கள் நடக்கக்கூடிய ஒரு தன்மை. இப்போது இந்த எனக்கு மன கஷ்டம் இருக்குது, பண கஷ்டம், இந்த பண கஷ்டம் இல்லை, மன கஷ்டங்கள் இருக்குது, கல்யாணம் ஆகலை. அப்போ இது வரைக்கும் குரு பார்வை இருந்தது ரேவதி நட்சத்திரத்துக்கு, அதாவது உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு புரட்டாதி நட்சத்திரத்துக்கெலாம் நமக்கு வந்து குரு பார்வை இது வரைக்கும் இருந்துச்சு, இப்போ குரு பார்வை போயிடுச்சு, இப்போ இதுக்கு பிறகு நாம் என்ன பண்ணுறது அப்படின்லாம் நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. குரு பார்வை ஆணுக்கோ பெண்ணுக்கோ ஒருவருக்கு இருந்தால் போதும். அதனால் குரு பலம் உண்டு, யாரும் நமக்கு அதுக்காக பயப்பட வேண்டாம். இப்போது ஆண் ஜாதகத்தில் குரு பார்வை இருந்தாலும் போதும், இல்லை பெண் ஜாதகத்தில் குரு பார்வை இருந்தாலும் போதும். அப்போது திருமண பாக்கியங்கள் நடக்கக்கூடிய ஒரு தன்மை. இந்த நேரத்தில் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, சார் திருமணம் முடிகிற தருவாய் சார், முடிகிற மாதிரி இருக்குது, இந்த நேரத்தில் குரு மாறுறாரு, நான் என்ன சார் பண்ணுறது? ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஜீவசமாதி வழிபாடு நேராக போங்க ஜீவசமாதி கோவிலில் அழகாக. ஜீவசமாதி என்னன்னா ஷார்ட் ஷார்ட் பரகுரு பரமகுரு சத்குரு, அதாவது சேஷாதிரி பகவானை போய் பாருங்கள், இல்லை ராகவேந்திராவை பாருங்கள். நீங்கள் ராகவேந்திரா கோவில் போனாலும் சூப்பர். அதே நேரத்தில் நம்ம பாம்பன் சுவாமிகள் போனாலும் ரொம்ப விசேஷம். இந்த பாம்பன் சுவாமிகள் போனாலும் ரொம்ப ரொம்ப பலத்தை தரக்கூடிய ஒரு அதிகாரம். இந்த மாதிரி ஜீவசமாதி வழிபாடுகள்லாம் உங்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். அதே போல் சாய்பாபா, ஷிர்டி சாய்பாபாவுக்கு போய் பார்க்குறது உங்களுக்கு யோகத்தை தரும், பாக்கியத்தை தரும். அதனால் எந்த ஒரு காலகட்டத்தில் இந்த மாதிரி குரு பகவான் இந்த அதாவது 3ல் சென்று உபசயஸ்தானத்தை சென்று இருக்கும்போது தைரிய வீரியங்கள் பெருகும். ஆனாலும் கருத்து வேறுபாடுகள், மன கஷ்டங்கள் ஏதோ ஒரு விதத்தில் இருந்துகிட்டே இருக்கும். அது உடல் ஏதாவது ஒரு நோய் அவதிகளை உருவாக்கக்கூடிய. அதனால் சாய்பாபா சன்னதிக்கு போயிட்டு சுவாமியை கும்பிட்டு அங்கே இருக்கிறவங்களுக்கு நீங்கள் ஸ்வீட்டு, அதாவது உங்களால் முடிஞ்சது, இப்போ நீங்கள் சாய்பாபா கோயில் போகிறீங்க அப்படின்னா உங்களால் முடிஞ்சதை காணிக்க, உங்களுக்கு என்ன தோணுதோ அதை காணிக்க கொடுக்கலாம். இல்லை ஒரு ஸ்வீட் எடுத்துன்னு போகலாம். நீங்கள் என்னென்ன மனசில் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய மட தலைவர்கிட்ட கேட்டு நீங்கள் என்ன கொடுக்கலாம், ஏது கொடுக்கலாம், நான் வந்து வஸ்திரம் கொடுக்குறேன், இல்லை நான் வந்து அன்னதானம் போடுறேன், நான் அந்த மாதிரி எது உங்களுக்கு கைங்கரியமாக தோணுதோ அதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சுபிட்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகும். இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு சார் நான் எனக்கு வந்து ஒரு மாதிரி மனம் பதட்டமாக இருக்குது, படபடாக இருக்குது, பயமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, மன கஷ்டமாக இருக்குது, சோர்வாக இருக்குது, ஒரு மாதிரி உடம்புலாம் அசதியாக இருக்குது, நான் என்ன பண்ணுறது? எதையும் பண்ணாதீங்க சார். நான் ஏதாவது நான் இங்கே போகிறேன் சார், அங்கே போகிறேன் சார், இந்த மாதிரி பண்ணுறேன் சார், இந்த மாதிரி வேறு எதுவும் இல்லை. உங்களுக்கு தெரிஞ்ச ஜீவசமாதி கோவிலுக்கு போங்க, அங்கே 2 நெய் விளக்கு ஏற்றுங்க, சுவாமியை தரிசனம் பண்ணுங்கள், அமைதியாக ஒரு அரை மணி நேரம் அங்கேயே உட்காருங்க. அதாவது பெரியவா சன்னதிக்கு போகிறீங்களா, காஞ்சிபுரத்தில் பெரியவா சன்னதிக்கு போகிறேன்னா ஒரு அரை மணி நேரம் பெரியவா முன்னாடி அமைதியாக உட்காருங்க அந்த மடத்தில். வேறு எதுவும் யோசிக்காதீங்க. பெரியவா எனக்கு இதை தருவா, பெரியவா எனக்கு தருவா, பெரியவா நீ அதை எல்லாம் பெரியவாக்கு தெரியும். பெரியவா கிட்ட மனசார கேளுங்க, இந்த உடல் உபாதை, மன கஷ்டங்கள், சஞ்சலம் இதெல்லாம் நீக்குங்க, சுபிட்சமாக இருக்கணும், நான் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும், உடல் ஆரோக்கியத்தை கொடுங்க, பாக்கியத்தை கொடுங்க அப்படின்னு கேளுங்க.
அவருடைய பார்வைப்படுற மாதிரி உட்காருங்க, அது போதும். அந்த மாதிரி ஒரு அரை மணி நேரம் நீங்கள் அங்கே உட்காந்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஆனந்தத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் எளிமையான ஒரு தன்மையும் உங்களுக்கு கொடுக்கும், சுபிட்சத்தை கொடுக்கும். இந்த விரயஸ்தானங்கள் உங்களுக்கு கட்டுப்படக்கூடிய தன்மையை கொடுக்கும். உங்களுக்கு விரயஸ்தானங்கள் கட்டுப்படும் போது லாபஸ்தானங்கள் பெருகக்கூடிய தன்மை இருக்கும். அவர் எங்கே பார்க்குறார்? 8ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போது திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். உங்களுக்கு லாபஸ்தானத்தை பார்க்குறார், அப்போ லாபங்களை கொடுக்கும். யோகம் பாக்கியம் பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். உங்களுக்கு இந்த பெரியவா வழிபாட்டு முறையை போய் பண்ணிட்டு வாங்க. யோகம் பாக்கியம் பலம் இல்லம் தேடி வரக்கூடியதாக அமையும்.